எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவங்க எல்லாரையும் பேக் டு பேக் மீட் பண்றதுல இந்த இவெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா என்னோட டைரக்டர் சார் என்னோட குரு பாக்யராஜ் சார் வந்திருக்காரு சார் ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணுக்கு வந்து ஒரு ஹீரோயின் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு ஒரு கெரியர் கொடுத்துருக்காரு ஸோ இவ்வளோ வருஷம் நான் சினிமாவில் இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாக்யராஜ் சார் தான் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சார் இனி வரைக்குமே சார் சொல்லி கொடுத்த நிறைய விஷயங்கள் நான் நடிக்கும் போது நான் வந்து யூஸ் பண்ணுவேன் அப்போ சார் சொல்லிக் கொடுக்கும் போது புரியல பட் போ நிறையவே புரியுது சார் லாட்ஸ் ஆஃப் தேங்க்ஸ் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது போதாது தேங்க்யூ சார் தேங்க்யூ அண்ட் ட்ராமா மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுது தம்பிதுரை சார் ரொம்ப டேலண்டட் டிரெக்டர் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணிருக்காரு இந்த படம் கான்செப்டே ரொம்ப ஜென்யூனா இருந்துச்சு எனக்கு அண்ட் சார் கதை கேட்டதுக்கு அப்புறமா அவர் பண்ண ஒரு ஃபுட்டேஜ் நான் பார்த்தேன் ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு ஸோ எப்பவுமே ஒரு சிரிச்ச முகத்தோட இருப்பாரு ரொம்ப பாசிட்டிவாக இருப்பாரு ஸோ அவர் ஜாப் விடாம ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காரு ஸோ ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறோம் அண்ட் விவேக் பிரசனா சார் வெரி வேர்சட்டைல் வெரி டேலண்டட் ஆக்டர் ஸோ அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு அண்ட் ஐ திங்க் ஹீஸ் இஸ் கோன் அங்கோ கிரேட் ஹைட்ஸ் ஸோ இந்த படம் ஒரு ஒரு ஸ்மால் பட்ஜெட் படமாக இருந்தாலுமே நல்ல குவாலிட்டியாக இருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ சின்ன படங்களுக்கு எப்பவுமே நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அந்த வகையில் எங்கள் படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் ட்ராமாஸ் ரிலீஸிங் அண்ட் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவை தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ உங்களுக்கு சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸ் சார் ப்ரெஸ் மீடியா தேங்க்யூ ஸோ மச் ட்ராமா மூவி ஃபஸ்ட் நான் டேரக்டர் தம்பி தேசாவுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிப்பேன் ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி இது ஒரு பைலட் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணாரு சின்ன கதை வச்சு தான் பிளான் இருந்தார் அப்புறம் ஸ்டோரி இம்ப்ரூவைஸ் ஐ ஆகி நிறைய ஆர்டிஸ்ட்டும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க பண்ணுறதுக்கு ஸோ அப்படியே ஒரு மூவியாக வந்திருக்கு ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் டிஓபி அஜித் குட் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தார் எல்லோரையும் சூப்பராக காட்டியிருக்காரு தேங்க்யூ ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஸ்டார் ஆஃப் தி ஈவெண்ட் ராஜ்பிரதாப் ப்ரோ இது எங்கள் ஆக்சுவலி எங்கள் மூணாவது படம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்ஃபேக்ட் இந்த டீமோட விவேக் பிரசன்னா ப்ரோடையும் அப்புறம் சந்தி அப்படியும் மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன் ஸோ வெரி ஹாப்பி அட் டீமிங் அப் வித் தேம் டோனா சொன்ன மாதிரி மார்ச் டுவெண்ட்டி ஃபஸ்ட் வருது செஞ்சு பாருங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் பிரத்து ப்ரோ ஐ யூ ஆல் தி வெரி பெஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி யோர் அப்கமிங் ஸ்டார் ஆல் தி வெரி பெஸ்ட் அகெய்ன் Thank you. And uh, thank you all. Thank you so much.